திறன் மேம்பாட்டுக் கழகம் மூலம் நம்முடைய மீனவ சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்களுக்கும் சமூக பாதுகா சமூக நலத்துறையின் சார்பில் செயல்பட்டு வரும் நம்முடைய குழந்தைகள் இல்லம் மற்றும் சிறப்பு குழந்தைகள் இல்லத்தினுடைய ப இருக்கும் நம்முடைய மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும், அதாவது கிட்டத்தட்ட அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு மாணவி மாணவ மாணவிகள், அவர்களுக்கு சிறப்பு பயிற்சி வழங்கும் இந்த இனிய நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கும் இந்த இனிய நிகழ்ச்சியில் திட்ட விளக்குரையாற்றி அமர்ந்துள்ள சிறப்பு செயலாக்க திட்டத்தினுடைய செயலர் திரு தாரிஸ் அகமது அவர்களே மற்றும் சமூக நலத்தினுடைய செக்ரட்டரி திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் அவர்களே, மீன்வளத்துறையுடைய ஆணையர் மற்றும் செயலர் திரு சிரு ஐஏஎஸ் அவர்களே மற்றும் இந்த சிறப்பு செ திறன் பயிற்சி வழங்கக்கூடிய இந்த நிறுவனத்தை நிர்வகித்து வரும் இன்னசென்ட் திவ்யா ஐஏஎஸ் அவர்களே மற்றும் எங்களுடைய குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையினுடைய இயக்குனர் திரு அமர் ஐஏஎஸ் அவர்களே மற்றும் இந்த பயிற்சியை பெறுவதற்காக இந்த நிகழ்ச்சியில் பதிவு செய்த இளைஞர்கள் உள்ளிட்ட கலந்து கொண்டுள்ள மீனவர் சமுதாயத்தை சார்ந்த பல்வேறு இளைஞர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, இந்த பயிற்சி வழங்குவதற்காக இங்கு கலந்து கொண்டுள்ள அந்த நிறுவனத்தை சார்ந்த உயர் அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்வதாக இருந்தது. அவர் சில காரணங்களால் இங்கு கலந்து கொள்ள இயலா இயலாத நிலை ஏற்பட்டதுனால எங்களுடைய துறையின் மூலமும் இந்த பயிற்சி வழங்குவதனால நான் எதேச்சையாக அந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து மாணவர்கள் தான், இன்றைய இளைஞர்கள் தான் நாளைய சமுதாய தலைவர்கள், நாளைய தமிழ்நாட்டு தலைவர்கள் என்பதை அவர் மனதில் நிறுத்தி திறன் பயிற்சி அளி அளித்திட வேண்டும், அவர்களை திறமை உள்ளவர்களாக நாம் உருவாக்கிட வேண்டும், அத்துணை திறமையை அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அவர் பொறுப்பேற்ற உடனே இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி கழகத்தின் மூலம் இந்த பயிற்சிகள் எல்லாம் மிகவும் கவனம் எடுக்கப்பட்டு அவர்களுக்கு என்ன தேவை, அதன் மூலம் எப்படி அவர்கள் வேலைவாய்ப்பை உருவாக்கிட முடியும், இல்லை சொந்தமாக தொழில் செய்திட முடியும் என்பதை கண்டறிந்து இந்த திறன் மேம்பாட்டு ப பயிற்சி கழகம் என்பது முதலமைச்சர் பொறுப்பேற்றதிலிருந்து மிக நல்ல முறையில் செயல்படுவதை நாம் கண்கூடாக கண்டுள்ளோம். அன்றைக்கெல்லாம் ஒரு ரெண்டு பேரை பார்க்கும்போது நான் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குகிறேன், இந்த மாதிரி பயிற்சி கொடுத்தாங்க, நல்ல இடத்துல வேலை கிடச்சிது அப்படின்னு சொல்ல கேட்கும்போது நமக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய அது மட்டுமல்லாமல் கல்வியிலும் நம்முடைய முதலமைச்சர் அதிகம் கவனம் செலுத்தி வருகிறார்கள். அவர்களுக்கு எண்ணும் எழுத்தும் வானவில் மன்றம் என்றெல்லாம் பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. கொரோனாவினால் ஏற்பட்ட அந்த ஒரு கேப், இடைவெளி, கற்றலில் திறனில் இருந்த இடைவெளி எல்லாம் இப்பொழுது சரி செய்யப்பட்டு அந்த மாணாக்கர்களும் தரமான கல்வி வழங்கிவிட வேண்டும் என்பதற்காக பள்ளியிலிருந்தே அவர் திட்டங்களை செயல்படுத்தி வருவது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இளைஞர் நலன் மீது எவ்வளவு அக்கறை செலுத்தி வந்தார்களோ அதுபோல நம்முடைய அமைச்சர் திரு தம்பி தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பொறுப்பேற்ற உடனே பார்த்தீங்கன்னா மிகவும் ஆவலோடு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து எப்படி எந்த அளவுக்கு நம்ம விளையாட்டுத்துறையை மேம்படுத்தலாம், எந்த அளவுக்கு மாற்றுத்திறனாளிகள் அந்த விளையாட்டு மே துறையில் இருக்கிற அந்த சகோதரர்களை மேம்படுத்த வேண்டும், அவர்களுக்கு என்ன உதவி பண்ணணும், எப்படி விளையாட்டை மேம்படுத்த, எப்படி இளைஞர்களை மேம்படுத்த வேண்டும், என்னென்ன சிறப்பு செயலாக்க திட்டத்துறை, குறிப்பாக அந்த மகளிர் உரிமைத் தொகை தருவதெல்லாம் இந்த துறையிலிருந்து நம்முடைய இது துறையின் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அத்துணை ஈடுபாட்டோடு, ஏன் சமூக நலத்துறை கூட எந்த அளவுக்கு வேகப்படுத்தப்பட வேண்டும் என்று அதற்காக கூட தனியாக ஆய்வுக் கூட்டங்கள் போட்டு எங்களை எல்லாம் முடுக்கிவிட்டு செயல்பட வைக்கக்கூடியவராக தம்பி அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வருவது நாம் எல்லாம் அறிந்தது. ஆகவே இந்த நிகழ்ச்சி மிக முக்கியமான நிகழ்ச்சி. எல்லாரும் நிச்சயமாக நன்றியாக இருப்பாங்க. பேசினாங்க, சிவானிலிருந்து ரவீந்திரலேருந்து அவருடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார்கள். எனக்கு ஐம்பதாயிரம் ஃபீஸ் கேட்டாங்க, நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி அரசு இலவசமாக இந்த பயிற்சி கொடுக்குறது, தரமான ஒரு பயிற்சி கொடுக்குதுன்னு சொல்லும்போது நமக்கு எந்த அளவுக்கு இந்த அரசு, தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு அவருடைய திட்டத்தால் மக்கள் பயனடைகிறார்கள் என்பதை நாம் அறிய முடிந்தது. அதே போலவே நம்முடைய சமூக நலத்துறையில் உள்ள அந்த இல்லங்களும் தாய் தகப்பன் இரு பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைங்க, இல்லை ஏதோ ஒரு பெற்றோர் இல்லாத பிள்ளைகள் எல்லாம் நம்முடைய துறையின் மூலம் அந்த இல்லங்களில், குழந்தைகள் இல்லங்களில் பயின்று வருகிறார்கள், சேவை இல்லங்களில் தங்கி பயின்று வருகிறார்கள். அந்த மாணாக்கர்கள் அத்துணை பேர்களும் இன்னைக்கு வந்து இந்த கணினி பயிற்சி என்பது வழங்கப்படுவது. அதுபோல் சட்டத்திற்கு முரணான செயலில் ஈடுபட்ட அந்த இளைஞர்களும் நம்மளுடைய இல்லங்களில் உள்ள இளைஞர்களுக்கும் இந்த பயிற்சி வழங்கப்படுகிறது. ஆகவே நிச்சயமாக அவர்களினுடைய நலனும் அவனுடைய எதிர்காலத்திற்கும் ஒரு அவர்கள் வாழ்வாதாரத்திற்கும் ஒரு அடித்தளமிட்டது போல நிச்சயமாக இந்த பயிற்சி அமையும் என்பதை மட்டும் நான் இங்கு கூறிக்கொண்டு, இதுபோல் நம்முடைய திட்டங்களை செயல்படுத்திய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் துறை அதிகாரிகளுக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.